வெற்றி கழக கொடி ஏறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. தமிழகத்தையே அதிர வைத்த தவெக கட்சி பாடல் வைரல் வீடியோ. tamil சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சி ஆரம்பித்த நிலையில் தற்போது கட்சி கொடி மற்றும் கட்சி பாடலை அறிமுகம் செய்து வைத்துள்ளார். அதன்படி சென்னை பனையூர் அலுவலகத்தில் கட்சி கொடியை அறிமுகம் செய்து வைத்தார் விஜய். அந்த கொடியின் நடுவில் வாகை மலருடன் இரண்டு போர் யானைகள் நிற்கிறது. அந்த கொடி பார்ப்பதற்கு சிவப்பு மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது. இதைத் தொடர்ந்து போர்க்களத்திலிருந்து யானையில் வீரன் ஒருவன் இறங்கி வருவது போன்ற பாடல் அமைந்துள்ளது. அந்த பாடலில் ஜல்லிக்கட்டு காளை, புலி மற்றும் யானை போன்ற விலங்குகள் இருக்கிறது. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி ஏறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது என்ற வரிகளுடன் கட்சி பாடல் அமைந்துள்ளது. மேலும் இந்த பாடல் தற்போது இணையதளத்தில் படு வைரலாகி வருகிறது. TVK கொடி அறிமுக விழாவில் தாய் சோபா கையை பிடித்து அழைப்பதை பொருட்படுத்தாமல் விஜய் நகர்ந்து சென்ற வீடியோ இணையத்தில் வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் விஜயின் மனைவி மற்றும் குழந்தைகள் பங்கேற்காதது குறித்து பேசு பொருளானது. இந்த நிலையில் தாயை கண்டும் காணாமல் அவர் புஸ்ஸி ஆனந்த் பின்னால் நகர்ந்து சென்ற காட்சி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது குறித்து உங்கள் கருத்து என்ன? கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. விஜய் தனது கட்சி கொடியை இன்று அறிமுகப்படுத்திய விழாவில் அவரது தாயார் சோபா, தந்தை சந்திரசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்கள் இரண்டு பேரும் பந்தலில் கூட்டத்தோடு கூட்டமாக அமர வைக்கப்பட்டு இருந்தனர். விழாவுக்கு வரும்போது இரண்டு பேரிடமும் பேசாத விஜய் கடைசியில் சில நொடிகள் மட்டும் பேசினார். இதேபோல் விஜயின் மனைவி சங்கீதா, மகன், மகள் ஆகியோர் வரவில்லை. இது தற்போது பேசு பொருளாக மாறியுள்ளது. விஜயின் தவெக கட்சி கொடியுடன் கட்சி பாடலும் இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. இதையடுத்து தவெக உறுப்பினர்களும் விஜய் ரசிகர்களும் அந்த பாடலை சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பாடல் வேட்டைக்காரன் படத்தில் வரும் நான் அடிச்சா தாங்க மாட்ட பாடலை போல உள்ளதாக நெட்டிசன்கள் ட்ரோல் செய்து வருகின்றனர். அந்த பாடல் எப்படி உள்ளது என கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. விஜய் கட்சி கொடியை அறிமுகம் செய்த கையோடு மேடையேறி பேசிய விஜய் விரைவில் தங்கள் கட்சியின் முதல் மாநாட்டை நடத்த இருப்பதையும் உறுதிப்படுத்தினார். தன்னுடைய
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் tamil மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை tamil மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதி அளிக்கின்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றில் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். Thank you.
உரையின் போது தனது தாய் தந்தைக்கு நன்றி தெரிவிக்க மறந்த விஜய் பின்னர் மீண்டும் மேடை ஏறி அவர்கள் இருவருக்கும் நன்றி கூறிவிட்டு சென்றார். மேடையில் தாய் தந்தை மீது பாசத்தை பொழிந்த விஜய் அந்த விழா முடிந்ததும் செய்த செயல் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகி உள்ளது. அந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் விஜயை கடுமையாக சாடி வருகின்றனர். மேடையில் பாசமாக பேசியதெல்லாம் நடிப்பா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். தாயை மதிக்காமல் சென்ற விஜயை சரமாரியாக விமர்சித்து வருகின்றனர். விஜயின் கட்சி நிகழ்ச்சியில் அவரது தாய் சோபாவும் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகரும் கலந்து கொண்டது இதுவே முதல் முறையாகும். இந்த வீடியோ தற்போது காட்டுத்தீ போல் பரவி வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.